So first we are going to start with Swaminathan அவர்கள். ப்ளீஸ் வாங்க. சுவாமி, என்ன டப்புன்னு நீங்க அது வந்து உடைக்கலாம் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க. வெயிட் பண்ணுங்க. உங்க ஹீரோயினுக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? என்ன வேணும் உங்களுக்கு?
நீங்க சொல்லுங்க, எனக்கு எது நல்லா இருக்கும்னு.
நான் கெஸ் பண்றேன், நீங்க கரெக்டானு சொல்லுங்க.
ஆ ஓகே.
இது
நானும் அதான் யோசிச்சேன். இந்த ட்ரெஸ்ஸுக்கு போட்டா சூப்பரா இருக்கும்.
இங்கே நான் ஜெயிச்சிட்டேன்.
சூப்பருங்க, இங்கே ஜெயிச்சிட்டம்மா. வா, வாழ்த்துக்கள்மா. ஒட்டியானம்.
அவன் போட்டு விட சொல்லுவாங்கன்னு அதை எடுத்திருக்கான், வேற எதுவும் இல்லை.
சுவாமிநாதன் அவர்களே, இங்க நீங்க இந்த ஃப்ரேமை உடைப்பீங்க. அதுக்குள்ள உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் இருக்கும். ஒரு கேரக்டர் இங்க உள்ள வர போறாங்க. அவங்க இங்க என்னெல்லாம் விஷயங்கள் உங்களை பண்ண சொல்றாங்களோ நீங்க அதெல்லாமே பண்ணி ஜெயிச்சா மட்டும்தான் காவேரிக்கு நீங்க அந்த ஒட்டியானத்தை வாங்கி கொடுக்க முடியும். ஸோ பண்ணிடலாங்களா?
செஞ்சுட்டா போச்சு.
ஐயோ, வச்சு காமே. வா, சுவாமிக்கு வந்திருக்கிறது ஒரு அமேசிங்கான body builder. Body builder sir வாங்க.
நான் தாண்டா மாஸ், வேற பாஸ், பொல்லாத கிளாஸ், உட்காரு பேஸ், தேராத கேஸ், கொண்டாந்த ரேஸ், எல்லாமே தூசு, மண்ணோட close. I am the Blackie Jackie, தாக்கும் ஈட்டி பார்த்துக்கோ. என்னோட போட்டி போட்டு ஜெயிக்கும் தாட்ட மாத்திக்கோ.
பிரகாஷ்காக ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல். Let's do it. Come on brother, நீங்க ஒன்னு பண்ணுங்க, அவங்க அதை அப்படியே ரிப்பீட் பண்ணுவாங்க. ரெடி?
வா மச்சான், வா மச்சான்.
Super super super.
Super, ஒரு பலத்த கைத்தட்டல் ஃபார் சுவாமிநாதன். சோ இந்த ஃபர்ஸ்ட் சேலஞ்ச் பண்ணிட்டாரு. ரெண்டாவதா என்ன தெரியுமா பிரகாஷ் நம்ம பண்ண போறோம்? ஒரு புஷ் அப் சேலஞ்ச் மட்டும் அவருக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். Come on my boy.
சரித்திரம் புரட்டு போராட்டம் பல்லாயிரம் தடைகள் வென்றவர் யார்? சாமானியன் எல்லோரும் இருட்டு பாதை ஒன்றில் தன்னம்பிக்கை தீபம் துணிந்தவன் முன் வந்தால் விதிகளை மாற்றி வெல்லுவான்.
ஏய்
விழ விழ நான்
வா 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 மச்சான், வா மச்சான்.
தொடுவோம் சிகரம், வானம் நம்மை போற்றுமடா.
ஏ மோர் தென் 20 பண்றாரு. Let's hear it for Swaminathan. நான் மேல ஏறி உட்கார்ந்தாலும் பண்ணுவீங்களா பிரகாஷ்? கொஞ்சம் கஷ்டம் தான். கண்ணெல்லாம் பிதுங்கிருச்சு. ப்ரொஃபஷனல் சூப்பர். பிரகாஷோட போட்டி போடுறேன்னு சொல்லிட்டு சுவாமிநாதன் வந்து 20க்கு மேலேயே வந்து புஷ்அப்ஸ் போட்டு அவரோட ஸ்ட்ரென்த் அதுலயும் காமிச்சிட்டாரு. எல்லாம் அந்த ஒரு ஜான் ஒட்டியானம் காவேரிக்காக. ஓகேவா? சூப்பர். பிரகாஷுக்காக மீண்டும் அரங்கம் நிறைந்த வந்து கைத்தட்டல். And thanks, thank you so much for joining us. Thank you. அவ்வளோதான். நீங்களே உங்க கையால அந்த ஒட்டியானத்தை எடுத்துட்டு போய் உங்க ஹீரோயினுக்கு அப்படி போட்டு விட போறீங்க. Come on Kaveri, come this guide girl.
ஆழியிலிருந்து அலசி இழுத்தேனே, அடைக்கலம் அமைக்க தகுந்தவன் தானே.
அடி அழகா சிரிச்ச முகமே, நான் நினைச்சா தோணும் இடமே. ஒட்டியான செஞ்சு தர வாரியா, நான் ஒட்டிக்கொள்ள இடம் கொஞ்சம் தரியா.
முதல் முறையா வந்து சுவாமிநாதன் அவர்கள் காவேரிக்காக ஒரு விஷயம் பண்ணி இன்னைக்கு அந்த ஒட்டியானத்தை வாங்கி கொடுத்திருக்காரு. இதை பொக்கிஷமாக நீங்க எடுத்து வைத்துக் கொள்ளுங்க.
ஆமா, கண்டிப்பா.
வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு பலத்த கைத்தட்டல் for Swaminathan and thank you Kaveri. அடுத்ததாக எல்லாருக்கும் ஒரு டெமோ பீஸாக இருக்கும் சபரி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வாங்க சபரிக்கான சேலஞ்சை எடுத்துட்டு வாங்க சார். என்ன கண்ணா வேணும் உங்களுக்கு?
சரி,
எனக்கு வளையல் வேணும்.
வளையல் வேணுமா?
வளையல்.
உங்களுக்கான சேலஞ்ச் என்னன்றதை அந்த ஃப்ரேமை உடைச்சு தெரிஞ்சு கொள்ளுங்க.
தலை ஊத்துதுக்குதா?
சபரி, உனக்கான ஏத்த ஒரு டாஸ்க் உனக்கு வந்திருக்கு. மாஸ்டர் உள்ளே வாங்க.
இவன் தான்.
உங்க பேரு sir?
Master Pradeep Babu.
Master Pradeep Babu, nice to meet you. So Sabari, Pradeep master என்ன சொல்லி கொடுக்குறாரோ அதை நீங்கள் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும், அப்படி தானே சார்? Properties please. <laughs> 8 ஓடு வச்சிருக்கீங்க மாஸ்டர். இந்த 8 ஓடியும் நீங்கள் டுங்குன்னு இப்போ ஒரே அடியில் அடிச்சு உடைக்க போறீங்க. உங்களால் அது முடியும். கரெக்ட். யூஎஸ்ஏல நடந்த வேர்ல்டு கராட்டே சாம்பியன்ஷிப் வந்து ஒன்று நடந்தது. அதில் வந்து நம்ம மாஸ்டர் வந்து சில்வர் மெடல் வாங்கியிருக்கும் மாஸ்டர். ஸோ இதெல்லாம் அவருக்கு ரொம்ப ஜுஜுப்பியான ஒரு மேட்ரு. அச்சு முச்சு போயிட்டே இருப்பாரு. மாஸ்டர் லைட்டாக உங்களோட பவர்ஸை கொஞ்சம் காட்டுங்க master. Come on, let's do it.
மச்சான் சமாதி தான்.
அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்க்க.
சபரி கை காலி.
ஓகே மாஸ்டர், நீங்க 8 முடிச்சீங்க மாஸ்டர். அவர் வந்து இதுக்கு மேட்சிங்காக பண்ணுறது கஷ்டம் தான். ஸோ அவரோட ஃபேஸ் பாருங்க, அவரோட ஹிஸ்ட்ரி கேட்டீங்க, எவ்வளோ கொடுக்கலாம் அவருக்கு?
நாலு ட்ரை பண்ணுறீங்களா? பண்ணிடுவீங்கன்னு நான் கான்ஃபிடென்ட் வைக்கிறேன் உங்க மேலே.
அவ்வளோதானே மாஸ்டர்? எனக்கு என்னைக்குமே ஒரு மாஸ்டர் நம்பிக்கை வச்சா அதை கரெக்டாக சொல்லுவேன்.
சூப்பர். சபரி 4 ஓட உடைப்பாரா இல்லையா? பொன்னிக்கான அந்த வலையில வாங்கி கொடுப்பாரா இல்லையா? எவ்ரிபடி
Sabari Sabari
Sabari உடைச்சிட்டா சார், சபரி உடைச்சிட்டா. வாவ், தம்பிடா சபரிடா. But Master, please continue to do whatever you're doing and all the very best. Love and respect from the entire Vijay TV family, sir. Thank you so much for joining us. டேய், என் ஹீரோயின் ஒன்று கேட்டா நான் அவளுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொல்லக்கூடியவங்க தான்டா நம்மளோட Vijay ஜோடிகள். ஸோ மீண்டும் ஒரு பலத்த கைத்தட்டல் for Sabari and Ponni. Please வாங்க, உங்களுக்கான வலையில சபரி கையால வாங்கிக்கோங்க.
போகுமா?
நீ ஒத்த சொல்லு சொல்லு, அந்த ஆகாயத்தையும் நீர் நிலத்தையும் காத்தையும் நெருப்பையும் கொண்டாந்து தாரேன் பரிசா.
ஒத்தாயடி பாதையில தாவி ஓடுறேன், அத்த பெத்த பூங்குயில தேடி வாடுறேன். சந்தன மாலை அள்ளுது மாலை வாசம் ஏறுது, என் கிளி மேல சங்கிலி போல சேர தோணுது.
Let's hear it for Sabari and Ponni.
கரால.